Welcome to Rathna Thoughts. அன்பு என்பது உள்ளத்தால் அறியப்படுவது, உருவத்தால் அறியப்படுவது அல்ல. நீங்கள் மற்றவர்களை நடத்தும் விதத்தில்தான் உங்களின் அழகு வெளிப்படுகிறது. உங்கள் சந்தோஷத்தை பிறரிடம் தேடி தேடி தோற்று போகாதீர்கள். அது உங்களிடம்தான் உள்ளது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக இருக்க வேண்டுமெனில் யாரையும் உங்கள் வாழ்க்கையில் அர்த்தமற்ற முறையில் நுழைய அனுமதிக்காதீர்கள். வாழ்க்கையில் சந்தோஷம் நிரந்தரம்தான், நீங்கள் யாரிடமும் அளவு கடந்து அன்பு வைக்காத வரை. நம்மோடு சிரித்து பழகும் எல்லோரும் நம்மை நேசிப்பவர்கள் கிடையாது. அதில் சுயநலமும் இருக்கலாம், சூழ்ச்சிகளும் இருக்கலாம். கவனமாக இருங்கள். யாரேனும் உங்களை புறக்கணித்தால் கவலைப்படாதீர்கள். ஏனெனில் புறக்கணிப்புகள்தான் உங்களை தகுதி வாய்ந்த இடத்திற்கு நகர்த்திச் செல்லும். மிகவும் நம்பிக்கை வைத்த இடத்தில்தான் மிகவும் மோசமாக அவமானப்பட்டு நிராகரிக்கப்படுகிறோம். மன்னிப்பது வேறு, மறப்பது வேறு. எளிதில் மன்னித்து விடலாம், ஆனால் மறப்பது அவ்வளவு எளிதல்ல. எவ்வளவு நெருங்கிய உறவாக இருந்தாலும் உரிமைகள் எடுத்துக்கொள்வதில் கவனமாக இருக்க வேண்டும். கவனம் தவறினால் வலிகளை அனுபவிக்க நேரிடும். ஒரே நாளில் யாரும் மௌனத்தை தேர்ந்தெடுப்பது இல்லை. பல நூறு வார்த்தைகள் பேசி பயனற்று போனதால் வருவதே மௌனம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.